ஏப்பா இந்த ஜனநாயகன்ற படத்தை எதுக்கு தான்ப்பா விஜய் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்கள், அதாவது தவெக தொண்டர்களே திங்க் பண்ற லெவல்ல தான் இந்த சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப கரண்டா நடக்கிற சுச்சுவேஷன்ஸ் வச்சு பார்க்கும்போது களத்துல விஜய் அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட தொண்டர்கள் எதிர்பார்க்கறாங்க. இந்த களத்துல இல்லாததுக்கு ரீசனா என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் தான் தடையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு படம் தான் நடிக்கிறேன் கடைசியா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஒரே ஒரு படம் மிகப்பெரிய லெவல்ல தொண்டர்களை கோபத்துக்கு உள்ளாக்குற மாதிரியான சுச்சுவேஷன்லயும் இருக்கு. ஏன்னா தொண்டர்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா களத்துல விஜய் அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி விஜய் அவர்கள் களத்தில் இல்லாம இருக்கிறதுக்கு தள்ளி போயிட்டே இருக்கிற சுச்சுவேஷன் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனநாயகம் படம் ஷூட்டிங் அப்படிங்கிறாங்க. அதாவது ஜனவரிலே களத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மார்ச்ல வருவாங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஜூன்ல வருவாங்கன்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி தள்ளிட்டு போறது வந்து நிறைய பேருக்கு மீம் கண்டென்ட் ஆயிடுச்சு. அதர் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஈஸியா சொல்லிட்டு போறாங்க, கேட்டை விட்டு வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வா, களத்துக்கு வா. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றதுக்கான காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகியும் இன்னும் களத்துக்கு வராது இருக்கிற சுச்சுவேஷன் தான். ஃபுல் பிளட்ஜா களத்துல இறங்கி எல்லா விஷயத்தையும் பண்ணணும் அப்படிங்கறதுதான் தவெக தொண்டர்களோட மனநிலையும் கூட. இதை வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் தவெக தொண்டர்கள் ஒத்துக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.